Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. பாருங்க, இதுதான் பூமி. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. கிணறு, ஃப்ரீ ஈபி சர்வீஸ் 20 HP, வாய்க்கால் வசதி பாசனத்துடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுமே தார் ரோடு பேஸ் வருங்க. கார்னர் சைட்டுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பாருங்க, இந்த சைடில் ரோடுங்க. ஃபுல்லாக கார்னர் சைட்டாக வருங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. செம்மண் பூமி. மொத்தம் வந்து 16 ஏக்கராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்வெல்லுங்க, 2 ஃப்ரீ ஈபி சர்வீஸ் வந்து 10 HP 10 HP இருக்குங்க. இந்த லேண்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு, பஸ் ரூட்டுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, bus route, main road base, bus ரூட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 16 ஏக்கரா நல்லா செம்மண் பூமி, வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குது பாருங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து வீடியோவையே ஃபுல்லாக காமிக்கிறேனுங்க. நல்லா அருமையான ரோடு பேஸுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு சரிவாக வருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க. டைமண்டு வலை போட்டு ஃபென்சிங் நல்லா குவாலிட்டியான கல் போட்டு போட்டாங்க. நம்ம லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிளை வாய்க்கால் போகுதுங்க. பிஏபியோட கிளை வாய்க்கால் போகுதுங்க. நம்ம இப்போ ரோடு பேஸில் வந்து வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. லேண்டு பாருங்க, உள்ளே தெரிகிறதா லேண்டு. வாஸ்துப்படி கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் இருக்குங்க. போரு ஜலமூலையிலைங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பும் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. நீங்கள் ஒரு பெரிய பிளாட்டாக வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த பூமி வாங்கலாமுங்க. ஏன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. கிரவுண்டு வாட்ரு நல்லா இருக்கிற ஏரியாங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது பாருங்க. தோப்பு நிறைந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 ஏக்கரா பக்கமாக பார்த்திங்கன்னா தென்னங்கன்று போட்டாங்க. போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 வருஷம் இருக்குங்க அந்த மாதிரிக்கு.
சூப்பரான பூமிங்க. நீங்கள் வந்து இதில் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியதில்லைங்க. லேண்ட் ஓனரே எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. கிணறு, போர்வெல்லுங்க, ஈபி சர்வீஸு, ஃபென்சிங்கு எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் 16 ஏக்கராவுக்கு ஃபென்சிங் போடணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபா வருங்க. அந்த காஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சம் தானுங்க. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு வருங்க. 16 ஏக்கராவுக்கு ரெண்டு சைடும் சேர்ந்து 1 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ரோடு பேஸ் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. இந்த லேண்டோட என்ட்ரன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அந்த கேட்டு கிட்ட தான் என்ட்ரன்ஸ் வருங்க. அதை உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிடுறேங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் கூட சேர்ந்து வாங்கி ரெண்டாக பிரிச்சுக்கலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரோடு வசதி இருக்குது. ஈபி சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குதுங்க. அதனால் ரெண்டு பேரும் கூட வாங்கிக்கலாமுங்க. ஆளுக்கு 8 ஏக்கரா மாதிரி வாங்கிக்கலாம். சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அருமையான ரோடு வசதியோட நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, ஈபி சர்வீஸு, கிணறு இது எல்லாமே தெரியுது பாருங்க. இது என்ட்ரன்ஸுங்க, அந்த கேட்டு தான். ஒரு சின்ன ரூம் இருக்குங்க, லேபர் ரூம் மாதிரி. இந்த லேண்டை பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு தான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜலமுலையில் வச்சுக்கிறாங்க வாஸ்துப்படி. நன்றி, வணக்கம்.